அன்பான சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க நம்ம karthigaideepam சீரியல்ல தான் ஒரு முக்கியமான ப்ரோமோ பார்க்க போறோம். கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா நம்ம கார்த்திக் வந்து இப்போ நம்ம சாமுண்டேஸ்வரிகிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க. எதனால அப்படின்னா, இந்த காளி அம்மா வந்து கோவில் திருவிழா நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணாங்க, அது நடக்கலை. இப்போ நம்ம கோவில்ல வந்து ஒரு பாம் செட் பண்றாங்க. இந்த ஊர் மக்கள் எல்லாம் அழிஞ்சு போகணும் அப்படிங்கிறக்காண்டி ஒரு பாம் செட் பண்றாங்க. இப்போ அதை நம்ம கார்த்திக்கால கண்டுபிடிக்க முடியல. இப்போ என்ன முடிவெடுக்கிறாங்கன்னா, நம்ம உண்மையை சொல்லிடுவோம் சாமுண்டேஸ்வரிட்ட அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த காளி அம்மா அப்படிதான் சொல்லியிருப்பாங்க, நீ உண்மையை சொன்னா நான் அந்த பாமா துறை எடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ நம்ம கார்த்திக்கு வேற வழி தெரியாம இப்போ நம்ம சாமுண்டேஸ்வரிட்ட எல்லா உண்மையும் சொல்றாங்க. நான் தான் ராஜா சேதுபதியோட பேரன் அப்படிங்கிற உண்மையை சொல்றாங்க. ஆனா நம்ம கார்த்திக் வந்து இந்த பாம்பை கண்டுபிடிப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறதான் ஒரு சஸ்பென்ஸா இருக்கு. ஏன்னா கௌசல்யாவும் நம்ம கார்த்திகும் எவ்வளவு முயற்சி பண்ணாங்க, இந்த பாம்பை கண்டுபிடிச்சி துறை எடுத்துடணும், ஊர் மக்களை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி பண்ணாங்க. ஆனா அது நடக்கல. இப்போ ஊர் மக்களை காப்பாத்துறதுக்காண்டி சாமுண்டேஸ்வரிட்ட எல்லா உண்மையும் சொல்றாங்க, நான் தான் பேரன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ நம்ம சாமுண்டேஸ்வரி ரொம்ப ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏன்னா இது வரைக்கும் நம்ம கூடவே இருந்தாங்க, இது வரைக்கும் நம்மளை ஏமாத்திட்டானே அப்படிங்கிற ஒரு கோவம் நம்ம சாமுண்டேஸ்வரி கண்டிப்பா இருக்கும். ஏன்னா நான் ராஜா ராஜான்னு கூப்பிட்டு இருந்த நம்ம சாமுண்டேஸ்வரி இப்போ ராஜா சேதுபதியோட பேரன் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப பெரிய கோவம் வரும் நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு. கண்டிப்பா இதை வந்து மன்னிக்கவே மாட்டாங்க. ஏன்னா சாமுண்டேஸ்வரி பத்தி நமக்கு நல்லாவே தெரியும். ஏமாற்றினவங்கள கண்டிப்பா அவங்க நம்பவும் மாட்டாங்க, சும்மா விடவும் மாட்டாங்க. இனி நம்ம கார்த்திக் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். கண்டிப்பா கார்த்திகை ஏத்துக்குவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா கூடிய சீக்கிரம் நம்ம கார்த்திகை ஏத்துக்குவாங்க. ஏன்னா கார்த்திக் வந்து எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சி சாமுண்டேஸ்வரிட்ட நிரூபிப்பாங்க. பரமேஸ்வரி பாட்டி மேல தப்பு இல்லை, ராஜா சேதுபதி ஐயா மேல எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிறத நம்ம கார்த்திக் வந்து நிரூபிச்சதுக்கு அப்புறம் தான் சாமுண்டேஸ்வரி கார்த்திகை ஏத்துப்பாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். கண்டிப்பா அது போலதான் நடக்க போகுது. ஏன்னா கார்த்திக் வந்து இது வரைக்கும் கஷ்டப்பட்டதே அந்த ஒண்ணுதான், அந்த ரெண்டு குடும்பம் ஒண்ணு சேரணும் அப்படின்னு நினைச்சா இது வரைக்கும் நம்ம கார்த்திக் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க. ஏன்னா இனி வந்து திருவிழா நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது நம்ம சாமுண்டேஸ்வரி கையில தான் இருக்கு. இப்போ நம்ம ராஜராஜனுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. ஏன்னா இப்போ எல்லாமே கைக்கூடி வர நேரத்துல இப்படி நம்ம கார்த்திக் வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டானா இனி சாமுண்டேஸ்வரி என்ன பண்ண போறா அப்படிங்கிற பயம் நம்ம ராஜராஜனுக்கு இருக்கு. ஆனா கண்டிப்பா சாமுண்டேஸ்வரி என்ன முடிவு எடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.